நகைச்சுவை உணர்வு பெரிதும் விஞ்சி இருப்பது கிராமத்திலா நகரத்திலா? நகைச்சுவை உணர்வுன்னு ஒரு தலைப்பை எடுத்து பேசுகிறதே, அது பேசணும்னா பேசுகிறவருக்கு முதல்ல நகைச்சுவை உணர்வு இருக்கணும், கேட்குறவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு இருக்கணும். நகைச்சுவை உணர்வுங்கிறது இரண்டு வகைப்படும். ஒன்று, நல்ல நகைச்சுவையை கேட்டு மனமிட்டு சிரிப்பாங்க, ஆனால் யாரையும் அவங்களால சிரிக்க வைக்க முடியாது. சில பேர் நல்ல சிரிக்க வைப்பாங்க, எந்த நகைச்சுவைக்கும் சிரிக்காமையே இருப்பான், அப்படியே மண்ணு மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவர் வாயை திறந்தா அப்படி சிரிப்பு வரும். இப்படி ஒரு ரெண்டு வகை இருக்கும். ஆனால் ரெண்டும் கலந்துருக்கிறது ரொம்ப கஷ்டம். மற்றவர்களை சிரிக்க வைப்பதும் சிரிப்பதும் கலந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு மனுஷனை ரொம்ப சீக்கிரம் அழுக வச்சிடலாம், ஆனால் ஒரு மனிதனை சிரிக்க வைப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தான் இருக்கின்ற சூழ்நிலையை யார் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள் ரொம்ப நாளைக்கு நீண்ட ஆயுளோடு அவர்கள் வாழ்வார்கள். அதனால் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடம் எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா குட் மார்னிங் சொல்கிறத கூட கோபமாக சொல்லுவான். வாங்க குட் மார்னிங், குட் மார்னிங், ஆ அதுக்கு என்னப்பா அப்படிமா, தெரியாமல் சொல்லிட்டேன், உனக்கிட்ட போய் சொன்னேன் பாரு குட் மார்னிங்னு. நல்லா இருக்கியான்னு கேட்குறத கூட கோபமாக கேட்பாங்க, நல்லா இருக்கியா ஆ அப்படிமா. நான் நல்லா இல்லைடா, இப்படி கேட்டால் எவன்டா நல்லா இருக்கேன்னு பதில் சொல்லுவான் அப்படின்னு. கேட்குற கேள்வியிலேயே அந்த ஒரு மகிழ்ச்சியான உணர்வோடு கேட்கப்படுகின்ற கேள்விக்கு அதை கேட்குறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறது, சாப்பிட்டியா அப்படின்னா இல்லை, சாப்பிட்டவன் கூட சாப்பிடலன்னு சொல்லிடுவான், அப்படி இருக்கான். சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. அப்புறம் ஒரு டாக்டரே பாருங்க, நோயாளிகிட்ட அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக பேசினார்னா அந்த நோயாளி என்ன நோய்க்காக வந்தோங்கிறதே மறந்துடுவேன். வாங்கய்யா உட்காருங்க, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து, இங்கே அடிக்கடி வர முடியுமா சார்? ஆஸ்பத்திரி சார் இது, ஏதாவது நோய் இருந்தால் தான் சார் வர முடியுங்கிறான். யார்? நோயாளி. டாக்டர் சொல்கிறாரு, பரவாயில்லையே இவ்வளவு தெளிவாக பேசுகிறீங்க, உங்களை பார்த்தா நோய் இருக்கிற மாதிரியே தெரியலையே, இவ்வளவு நல்லா இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒன்றும் இல்லை சார், காலையிலேருந்து ஒரு மாதிரி நெஞ்சை அடைக்குது, தலை சுற்றுது, இவ்வளோதானே, எல்லாருக்கும் வர்றது தான், இது ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்ட்டு அந்த டாக்டரு அதை அப்படியே எளிமைப்படுத்தினார்னா அவன் அப்படியே உட்காந்துருந்தவன் கொஞ்ச நேரத்தில், அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம் சார், ஒரு மூணு நாள் மாத்திரை மட்டும் கொடுக்குறேன், சாப்பிட்டு போங்க, சரிங்க சார் அப்படின்ட்டு எந்திரிச்சு போயிடுவான். சில டாக்டரு இன்னும் காலையிலேருந்து ஒரு மாதிரி நெஞ்சு அடைக்குது சார், அப்படியா அப்படின்னாருன்னா ஏதோ பெரிய பிரச்சனை நம்மளுக்கு ஆயிடுச்சு போல இருக்குன்ட்டு, ஆமாம் சார், எனக்கு ம இன்னைக்கு மட்டும் இல்லை சார், ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்ட்டு பதறிடுவேன். ஒருத்தர் சொல்கிறத நம்ம ரிசீவ் பண்ணுறதுலையும் விஷயம் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து நகைச்சுவை உணர்வு, சென்ஸ் ஆஃப் ஹியூமர். ஒரு விஷயத்தை கேட்டோன்னே அதுக்குள்ளே என்ன நகைச்சுவை இருக்கோ அதை அப்படியே வந்து ஒரு வார்த்தையில் நகைச்சுவை பண்ணுவாங்க. சில பேர் ஒரு ஆக்ஷனில் நகைச்சுவை பண்ணுவாங்க. அவங்க பண்ணுற அந்த முகபாவனையை பார்த்தோன்னே நமக்கு நகைச்சுவையாக இருக்கும். வடிவேலு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, அவர் அழுதாருன்னா ஊரே சிரிக்கும், பார்த்துருப்பீங்க அப்படிம்பாரு. ஆனால் அவர் அழுவார், ஊரே சந்தோஷப்படும். சர்க்கஸில் இருக்க கோமாளிகள்லாம் பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிருவாங்க. அந்த அடித்ததை பார்த்துட்டு குழந்தையெல்லாம் கைதட்டி சிரிக்கும். ஓங்கி டப்புன்னு விடுவேன். உடனே அவன் போவாங்க. போகிறப்ப அவன் பேண்ட் அவுந்து விடுவான். அந்த பேண்ட் அவுந்து விழுந்தோடனே குழந்தையெல்லாம் ஏ தொப்பியை கீழே போடுவான், தொப்பியை எடுப்பான், திருப்பி வருவான், மேலே போவான். அந்த சர்க்கஸ் கோமாளிகளுடைய அந்த உயரம், அவங்களுடைய முகபாவனை, இதை பார்த்துட்டு அந்த குழந்தைய சந்தோஷமாக இருக்கும். அதனால் அந்த சிரிப்பை பற்றி நிறைய பாட்டு இருக்குது. சினிமா பாட்டில் பாருங்கள், எம்புட்டு பாட்டு இருக்குது சிரிப்பை பற்றி. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. இன்னொரு பா படத்தில் சந்திரபாபு பாடுவார், சிரிப்பு வருது சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் செயலை பார்க்க சிரிப்பு வருது, சிரிப்பு வருது சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே பாடுவார் ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டில் என் எஸ் கிருஷ்ணன் சிரிப்பை பற்றியே ஒரு பாட்டு பாடுவார். சிரிப்பு அதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு, மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. அதில் ஒரு அழகான பதில் சொல்லுவார் அந்த சிரிப்புங்கிற பாட்டில். சிந்திக்க தெரிந்த மனித குலத்திற்கே சொந்தமான கையிருப்பு, வேறு எந்த ஜீவராசிகளும் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. இது அதிகாரிகளின் ஆணவ சிரிப்பு, <laughs> இது சதிகாரர்களின் சாகச சிரிப்பு, <laughs> இது அடங்கி நடப்பவனின் அசட்டு சிரிப்பு, <laughs> இது சங்கீத சிரிப்பு. <laughs> அப்படின்னு பல சிரிப்பு இருக்கு. எங்கள் ஊரில் ஒரு ஆள் சிரிச்சான், நாய் சங்கிலி அத்துட்டு ஓடிடுச்சு, பயந்துருச்சு நாய். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இழுத்து இழுத்து சிரிப்பாங்க அப்படின்னு இழுத்து. சில பேர் சிரிக்கிறத பார்த்தா வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்கேன். டேய் என்னடா செஞ்ச அப்படின்னு சிரிச்சேங்க, நல்ல வேளை எதுவும் வகுத்துலேருந்து வெளியே வந்துட போதோன்னு பயந்துட்டோம்டான்ட்டு. பல வகையான சிரிப்பு இருக்கு. நானும் பல மேடைகளில் பார்த்துருக்கேன். நாங்களும் என்னென்னமோ ஜோக் அடிச்சிட்டு இருப்போம், நிறைய பேர் சிரிப்பாங்க. ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் பார்த்துருக்கேன், ஒரு அஞ்சு பேர் இந்த இப்படியே இருப்பாங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு குரூப்பு இப்படியே தான் இருந்தேன், ஒரு மூணு பேர். நான் ஏதோ பிரச்சனையா என்னடா அது காது கீது கேட்கலையான்னு பார்த்தா கூப்பிட்டா திரும்புகிறாங்க. சரி வேறு மொழிக்காரங்களா, தமிழ் தெரியாதான்னா தமிழில் பேசுனா கூப்பிட்றேன், பேசுனான் தமிழில். அப்புறம் ஏண்டா அவனால சிரிக்க முடியலன்னு பார்த்தா, எந்த மனிதன் நன்றாக சிந்திக்கிறானோ அவனால் மட்டும்தான் சிரிக்க முடியும்னு யாரு, திருவள்ளுவர் மட்டும் இல்லை, தொல்காப்பியர், கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் எல்லாருமே மனிதனுக்கு சிரிப்பும் அழுகையும் அவனுக்கு நிரந்தரமாக ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய உணர்வு. இருபத்தி நாலு மணி நேரம் சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியாது, இருபத்தி நாலு மணி நேரம் அழுதுகிட்டே இருக்க முடியாது. இரவும் பகலும் எப்படி மாறி மாறி வருதோ அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு இன்பமும் துன்பமும் சிரிப்பும் அழுகையும் மாறி மாறி வந்தால் தான் அதனுடைய முழு பலனையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். அதனால தான் தொல்காப்பியர் என்ன சொல்றாருன்னா, நகையே அழுகை இழிவரல் மறுக்கை அச்சம். எடுத்தொன்ன ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய உணர்வா நகை, சிரிப்பை சொல்றார். அதுக்கு அடுத்து அழுகை. ஆனால் இன்னைக்கு கிராமத்தில் என்ன பள்ளி பழமொழி வச்சிருக்கான்னா, சிரிக்கிற பொம்பளைய நம்பாத, அழுகிற ஆம்பளைய நம்பாத. ஆம்பளைய அழுகக்கூடாதான், பெண்கள் சிரிக்கக்கூடாதான் வச்சிருக்காங்க ஒரு சட்டம் இன்னைக்கும் கிராமத்தில். இப்படி சிரிக்கிற குடும்பம் கிழிஞ்ச மாதிரி தான். பொம்பளை இப்படி சிரிச்சா விளங்கி போயிடும், வீட்டில் எப்படி காசு தங்க போகுது சிரிக்கிறா அப்படின்ட்டு பெண்கள் சிரித்தா பெண்களே அதை வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். அதே மாதிரி ஒரு ஆண் வந்து மனம் விட்டு அழுகக்கூடாது. என்னடா ஒரு ஆம்பளை இப்படி அழுகிற, ஒரு ஆம்பளை அழுகலாமா இன்னைக்கும் கேட்குறாங்க. ஏய்யா ஒரு கடப்பாரை எடுத்து பெருவரல நங்குன்னு குத்துனா எந்த ஆம்பளையாவது அழுகாமல் இருப்பானா? ரொம்ப நல்லா இருக்கு, இந்த விரலையும் குத்துப்பா அப்படின்னு எவனா சொல்லுவானா? வேதனைன்னு வந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழத்தான் செய்யணும். மகிழ்ச்சின்னு வந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிரிக்கணும். அதனால தான் சில வீட்டில் இதில் சில டெத்து வீட்டிலலாம் ஆம்பளை அழுக வந்தால் கூட கண்ட்ரோல் பண்ணி நின்றுட்டு இருப்பான் அப்படியே.
அங்கிட்டு பார்த்தா பொம்பளை பூரா ஆயா நீங்கள் என்னத்தை சொல்லுவேன் அதுதான் சொல்லுவேன்னு கூட்டமாக அப்படியே சேர்ந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆம்பளை வந்து அப்படியே இருப்பான். அதில் அந்த ஆண்கள் டெத்துக்கு போன ஆண்கள்லாம் சில பேர் பார்த்துருக்கீங்களா? அந்த இளவு வீட்டில் இருக்கவன்ட்ட கையை பிடிச்சி தேவையில்லாத சில கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருப்பான். கையை பிடிச்சி, மாமா ஐயா இறந்துட்டாரா அப்படிமா. இது எவ்வளவு கிறுக்குத்தனமான கேள்வி பாரு. நேற்று செத்தவரை வெள்ளை துணி கட்டி படுக்க வச்சுருக்கேன். இவன் போய் அவன்கிட்ட கேட்குறேன் அடுத்த நாள் இறந்துட்டாரா அப்படின்னு. அந்த கூறுகட்ட நாயும் பதில் சொல்லுது, ஆமாம் இறந்துட்டாரு. எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்பேன். எத்தனை மணிக்குன்னு தெரிஞ்சு என்ன செய்ய போகிற, அவர் திருப்பி வரப்போகிறாரா? அதுக்கு அவன் பதில் சொல்லுவான், நாலு மணிக்கு. நாலு மணிக்கா? ஏன் மூணு மணிக்கு நான் எழுப்பி விட்டுருவேன் அவரை? எதுக்குடா கேட்குறத? அவர் இறந்த நேரத்தை தெரிஞ்சு என்னத்தை சாதிக்க போகிற? அதுக்கப்புறம் கேட்பான், எப்படி செத்தாரு அப்படின்னு. அவன் திரும்ப செத்தா காட்ட முடியும்? அதுக்கு இவன் பதில் சொல்லிட்டு இருப்பான், காலையில் சாப்பிட்டு உக்காந்துருந்தாருப்பா, நல்லா தான் இருந்தார். நல்லா இருந்தவன் தான் சாக முடியும், செத்தவன் திரும்பி சாக முடியுமா? நல்லா தான் இருந்தார், நெஞ்சு வலிக்குதுன்னாரா. இந்த இங்கே பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனான். போகிற வழியிலே அதுக்கு இவன் வந்தவன் பேசாமல் போக வேண்டியதானே, எதுக்கு உன் தெருவில் இருக்க டாக்டர்கிட்ட கூட்டி போனேன்? திருவண்ணாமலை டவுனுக்கு கூட்டி போயிருந்தா நல்ல டாக்டர்கிட்ட காமிச்சு பொழைக்க வச்சுருக்கலாம்ல. அதுக்கு இவன் என்ன நினைக்கிறான், ஏதோ நம்ம தான் அவனை திட்டம் போட்டு கொலை பண்ண மாதிரி இல்லடா இவன் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு அடுத்து வர்றவன்ட்ட பதிலை மாற்றிட்டான். காலையில் நெஞ்சு வலிக்குன்னு சொன்னாரியா, திருவண்ணாமலையில் இருக்க ஒரு டாக்டர்கிட்ட கூட்டி போனான், போகிற வழியிலே. அதுக்கு இவன் அங்கே வரைக்கும் ஏன்டா கூட்டு போனேன், உன் தெருவில் ஒரு டாக்டர் இருக்கார்ல அவர்கிட்ட கூட்டி போயிருக்கலாம்ல. இவன் நினச்சான், என்னடா இப்படி சொன்னா அப்படிங்கிறான், அப்படி சொன்னா இப்படிங்கிறான்ட்டு அடுத்து வர்றவன்ட்டு ரெண்டையும் சேர்த்து சொல்லிட்டான். நெஞ்சு வலிக்குன்னு சொன்னாரா, பக்கத்து தெருவில் இருக்க டாக்டர்கிட்ட கூட்டி போனான், அவர் திருவண்ணாமலை கூட்டி போக சொல்லிட்டார். போகிற வழியிலேயே அதுக்கு இவன் எதுக்கு ஊர் ஊராக தூக்கிட்டு தெரிஞ்ச அவரை, மேட்ரு தான் முடிய போகுதுன்னு வாயை திறந்துட்டார்ல, வீட்டிலேயே வச்சுருந்தா நிம்மதியாக இறந்துருப்பார்லங்கிறான். என்னடா நம்ம மர்டர் பண்ண மாதிரியே கார்னர் பண்ணுறானே அப்படின்ட்டு அடுத்து வர்றவன்ட்டு அவன் என்ன பதில் சொல்லியிருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்க. எப்படிடா இறந்தார், நீயே எழுப்பி கேட்டுக்கடான்னா.
அவர்கிட்ட எப்படிரா கேட்க முடியும்? தெரியுதில்ல, போட வேலையை பார்த்துட்டு. ஆம்பளை எல்லாம் இந்த தேவையில்லாத கேள்வியை கேட்டு அந்த இளவு பறி கொடுத்தவன் ஏற்கனவே நொந்து கிடக்கிறேன். அவன் திருப்பி திருப்பி இதை எத்தனை ரெக்கார்டு போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அஞ்சு மணிக்கு உட்காந்துருந்தாரா ஆஸ்பத்திரி கொண்டு திருப்பி அடுத்து எப்படி செத்தாரு, அஞ்சு மணிக்கு உட்காந்துரு பார்த்தேன். ரெக்கார்டு டிவியில் ஒரு இதை டேப் ரெக்கார்டரில் போட்டு விட்டு ஒருத்தன் கேட்டேன்னா ஆன் பண்ணி விட்டான், இந்தா இதை கேட்டுக்க அப்படின்னு. அநியாயமாக இருக்குது. இன்னொருத்தன் சொன்னான், எங்கள் சித்தப்பா ஒருத்தர் வாத்தியார் இருக்கார், அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் சொல்லுவார் எப்படி செத்தாருன்னு. ஏன்டா வாத்தியார்கிட்ட இதை ஒப்படைச்சேன்னு கேட்டால், அவர் தான் இருபது வருஷமாக ஒரே பாடத்தையே திருப்பி திருப்பி நடத்திக்கிட்டே இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் தொடங்கின வானாகி மண்ணாகி இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வானாகி மண்ணாகி தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால் இந்த வேலைக்கு அவர் தான் லாய்க்கு, எப்படி செத்தாருன்னு அவர் சொல்லுவார்ன்ட்டு வாத்தியாரை நியமிச்சு விட்டான். அதாவது ஒரு டெத்து வீட்டில் கூட இவ்வளவு காமெடி நடக்குதுன்னா ஒரு மனிதன் எந்த இடத்துல நமக்கு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு தேடி போகணுன்னு அவசியம் இல்லை. இருக்கிற இடத்திலேயே மகிழ்ச்சியை நம்மால் உருவாக்க முடியும். இதுக்கு எனக்கு குருநாதர் வேற யாரும் இல்லை, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் நம் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் தான். அவர் இருக்கிற இடத்த அவ்வளவு மகிழ்ச்சியாக வச்சிருப்பார். ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி ரிட்டையர் ஆகிறார். அவர் பேர் பி பி ஷெனாய். இவர் அதுக்கு சிறப்பு விருந்தினர். எல்லாரும் போலீஸ் அதிகாரி அவர்கள் மிக கட்டுப்பாட்டுடன் மிக சிறப்பாக இந்த காவல்துறையை நடத்தினார், அவரை போல ஒரு அதிகாரியை பார்க்க முடியாது, ஆகாகா ஓகாகான்னு இருந்தாங்க. தலைவர் போனார் மேடைக்கு. பி பி ஷெனாய் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் இணைத்த ஒரு காவல்துறை அதிகாரி பி பி ஷெனாய். எல்லாரும் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் ஒரு காவல்துறை அதிகாரி எப்படிரா இணைக்க முடியும்னு முழிக்கிறான் எல்லாரும். தலைவர் விளக்கம் கொடுக்குறாரு. பிபி பிபி என்பது தமிழ்நாட்டில் ஊதப்படுகின்ற ஒரு வாத்தியம். ஷெனாய் அது வட இந்தியாவில் ஊதப்படுகின்ற ஒரு வாத்தியம். பிபி ஷெனாய் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் இணைத்த காவல்துறை அதிகாரின்னு அவரே முழிக்கிறார், எங்கள் அப்பா அம்மா இப்படி நினச்சி பேரே வைக்கலையேன்னு. ஒருவருடைய பெயருக்குள்ள எவ்வளவு மேட்டரை கண்டுபிடிச்சு அந்த இடத்தை எப்படி மகிழ்ச்சிப்படுத்தினார் பாருங்க. மன்னார்குடிக்கு ஒரு வீட்டுக்கு போயிருக்காரு. அப்போ மன்னை நாராயணசாமின்னு ஒரு முன்னாள் அமைச்சர், அவர் வீட்டில் உட்காந்துருக்காரு தலைவர்.
அவர் வீட்டு வாசலில் தஞ்சாவூரில் வீட்டினுடைய முன்பகுதியை முத்தம்னு சொல்லுவாங்க, முற்றம். அதை சுருக்கமாக முத்தம்பாங்க. உடனே அவர் மன்னை நாராயணசாமி சொல்லியிருக்காரு, இதாங்க நம்ம வீடு ஐயா, நான் இந்த முத்தத்தில் தான் பிறந்தேன் அப்படின்னு இருக்கார். நான் முத்தத்தில் தான் பிறந்தேன் அப்படின்னாரு. தலைவர் எல்லாருமே முத்தத்தில் தான்டா பிறப்பேன் அப்படின்னு இருக்காரு. அவர் மன்னை நாராயணசாமிக்கு புரியவே இல்லை, எல்லாரும் எப்படிடா முத்தத்தில் பிறப்பாங்க, முத்தம் இருக்கிற வீட்டில் இருக்கவன் முத்தத்தில் பிறப்பேன், எல்லாரும் முத்தத்தில் பிறப்பேன்னு இவர் சொல்கிறாரு. அவருக்கு சாயந்தரம் வரைக்கும் நிம்மதியே இல்லை. எப்படியாவது கேட்டணும்டா தலைவர்கிட்டன்ட்டு சாயந்தரம் போய், தலைவரை எப்படி எல்லாரும் முத்தத்தில் பிறக்க முடியும், இப்படி ஒரு டியூப் லைட்டை நான் இத்தனை வருஷமாக கூட வச்சுக்கிட்டு இருந்திருக்கேன் பாருன்னு இருக்காரு. என்னையா என்னங்க தலைவரை சொல்லுங்க. உன் தாய் தகப்பன் ரெண்டு பேரும் முத்தம் கொடுக்காம நீ பிறந்திருப்பியா? ஐயோ அங்கே போயிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு. எந்தெந்த இடத்திலெல்லாம் மகி நகைச்சுவை மகிழ்ச்சி அதை நம்ம தேடி போகணும். உண்மையிலே பாருங்க, ஒரு முதலிரவில் சந்திக்கிற ரெண்டு பேர் ரெண்டு பேரும் இப்படியே முத முதல் சந்திக்கிறாங்க. அப்போ தான் பேசிக்கிறாங்க. அவன் இப்படியே பார்க்குறான், உன்னைய நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், நானும் உங்களை பார்த்துருக்கேனா அப்படின்னு இருக்கேன். அந்த அம்மா, எங்கே பார்த்தீங்க? இல்லை அதெல்லாம் இருக்கட்டும், நீ ரொம்ப அழகாக இருக்க. அதுக்கு அந்த அம்மா, நீங்கள் ஒரு பைத்தியம் அப்படின்ருக்கு. உடனே அவன், அது எப்படி உனக்கு தெரியும், என்னடா நம்மளை பற்றி கண்டுபிடிச்சி சொல்கிறாளேன்ட்டு அவன் ஒரு ஜர்க் அடிச்சிட்டான். உடனே அந்த அம்மா சொல்லியிருக்கு, நீங்கள் பைத்தியார் ஆஸ்பத்திரியில் ஆறாவது வார்டில் இருந்தீங்க, நான் ஏழாவது வார்டில் இருந்தேன் அப்படின்னு. ஐயோ ரெண்டு லூசுக சேர்ந்து குடும்பத்தை தொடங்குதுகளான்னு சந்தோஷமாக இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா இவன் பேசுகிறது அவனுக்கு புரியாது, அவன் பேசுகிறது இவனுக்கு புரியாது. இன்றைக்கும் ஒரு கல்யாண வீட்டில் அந்த த சாந்தி முகூர்த்த தப்ப அந்த மேஜையில் பாருங்கள், பொருளுக எதுக்கு தான் அவ்வளோ பொருளுக வாங்கி வச்சுருக்காங்கன்னு தெரில. நானும் ஆறு தம்பிக்கு கல்யாணம் முடிச்சு வச்சேன், ஆறு பேர்த்துக்கு வாங்கி வச்சேன். என்னென்ன தெரியுமா? ஒரு கிலோ லட்டு, ரெண்டு கிலோ ஜிலேபி, ஒரு கிலோ மிச்சரு, ரெண்டு கிலோ ஆப்பிள், மாதுளை ஒரு இருபது, பைனாப்பிள் ஒரு பத்து, ரொம்ப கிரா கிரேப்ஸ் ஒரு கிலோ. எதுக்குடா அதெல்லாம் வாங்கி வைக்கிறீங்கன்னா, எவனா இது வரைக்கும் தின்றுருக்கானா அதை? யாராவது இப்படி சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, முதல்ல ஆப்பிளை வெட்டி திங்கலாமா, அதுக்கப்புறம் ஜிலேபி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு விடிய விடிய தின்னுக்கிட்டு இருந்தால் அதுக்கு பேர் குடும்பமாக அது. ஆனால் வாங்கி வச்சுருக்கேன். ஏன் வாங்கி வைக்கிறாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. எங்கள் ஊரில் ஒருத்தன் சிறுமலையில் பொண்ணு கட்டியிருக்கான். அவன் அவங்க மாமனார் வெறும் பைனாப்பிளாக வாங்கி வச்சுருக்கான். அவன் அவங்க வீட்டுக்காரம்மாட்ட கேட்டிருக்கான், ஏண்டி இதை என்னைக்கு நம்ம அறுத்து திங்கிறதா, உங்கள் அப்பா இதை அறுத்து திங்கலைன்னா டவுரியை கொடுக்க மாட்டேன் போல இருக்கேன்ட்டு. இன்னொருத்தன் பன்ருட்டியில் பொண்ணு கட்டியிருக்கான்.
என்ன வாங்கி வச்சுருப்பாங்கன்னு யோசனை பண்ணி பாருங்கள். மேஜை பூரா பலாப்பழம். பலாப்பழத்தை மட்டும் வாங்கி வைக்காமல் ஒரு அருவாளையும் ஒரு நல்லெண்ணெய் பாட்டிலையும் வாங்கி வச்சுருக்கான். அவன் வீட்டுக்காரம்மா பார்த்துட்டு, என்னடி இது அநியாயம் அரியா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் விடிய விடிய பலாப்பழத்தை அறுத்து கையிலேருந்து எண்ணெயை தடவி முதல் சொலை எடுக்கிறேன். மணி காலையில் ஆறரை. இந்த குடும்பம் எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் கிராமங்களில் ஒரு வகையான நகைச்சுவை இருக்குது, நகரங்களில் ஒரு வகையான நகைச்சுவை இருக்குது. நகரங்களில் இன்னைக்கு சிரிக்க முடியாமல் மனுஷன் பாடா படுறான். மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா ஹியூமர் கிளப் அப்படின்னு வச்சு காலையில் ஒரு இருபத்தஞ்சி பேர் மெரினா பீச்சில் என்ன ஒன் டூ த்ரீ லாஃப் அப்படின்னு அப்படிங்கிறான். இந்த சிரிக்கிறது உடம்பை கெடுக்குமே ஒழிய இந்த சிரிப்புனால அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. ஒரு நல்ல நகைச்சுவையை கேட்டு மனம் விட்டு யார் சிரிக்கிறார்களோ அந்த சிரிப்பு தான் மனதுக்கும் உடலுக்கும் பொருத்தமான சிரிப்பே ஒழிய one two three laugh for five minutes அப்படின்னு அப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் சிரிச்சோன்னா ஸ்டாப் அப்படிங்கிறார். Again second type of laugh அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் முடிஞ்ச பிறகு மயக்கம் போட்டு விழுந்துட்டான் ஒருத்தன். ஏன்டா நல்லா இருக்கலாம்னு வந்தால் மனுஷனை பேஷண்ட் ஆக்கி விட்டீங்களேடான்னு. நகரங்களில் ஒரு நல்ல மகிழ்ச்சி இல்லாதனால தான் நீங்கள் நகரங்களில் பாருங்கள், திருவண்ணாமலை டவுனில் நாளை காலையில் இந்த மெயின் ரோடு அதில் பாருங்கள், திருவண்ணாமலையில் இருக்க விஐபியை பூரா டவுசரோட எங்கே போயிட்டுருக்கிய? போய்கிட்டு இருக்கானப்பா. ஏன் போகிற? போகலைன்னா போய் சேர்ந்துருவேன்ட்டார் டாக்டர். அதான் போயிட்டுருக்கேன். யார் டாக்டராக சொன்னார்? அவர் எங்கே? அவரும் வாராரு வாரு பின்னால் தொப்பையை தூக்கிட்டுன்னு. ஊருக்கே யோசனை சொன்ன டாக்டரும் வகுத்த தொங்க போட்டுக்கிட்டு அபுக்கா அபுக்கா நடந்து வராரு. ஏன் இந்த நட? ஒரு காலத்தில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யாராவது வாக்கிங் போனாங்களா? நம்ம முன்னோர்கள்லாம். எங்கள் தாத்தா பாட்டியோட ஃபோட்டோ வீட்டில் மாட்டியிருக்கு. எங்கள் தாத்தா சேரில் உட்காந்துருக்காரு, பாட்டி மூணு அடி தள்ளி நிற்கிது. ஃபோட்டோவில் மூணு அடி தள்ளி நிற்கிது எங்கள் பாட்டி. ஆனால் ரெண்டு பேருக்கும் பதினாறு பிள்ளைய. மூணு அடி தள்ளி நின்று இதுக்கு இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு நிற்கிது அந்த பாட்டி. கிழவனும் ஒன்றும் தெரியாத மாதிரி தான் இந்த பேர் இருக்கார். பகல் முழுதும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க எங்கள் தாத்தாவும் பாட்டியும். ஆனால் பதினாறு பிள்ளைய. எப்படி தாத்தானா எல்லாம் ஆண்டையும் பார்த்து கொடுத்தது தான், நான் எனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறார். நான் உண்மையிலே நம்பிட்டேன், வருஷம் வருஷம் கோயிலில் போய் ஒவ்வொரு பிள்ளையா வாங்கிட்டு வந்திருப்பார் போலன்னு.
இப்போ நினைக்கிறேன் கிழமை எவ்வளோ விஷக்கிழவனாக இருந்திருக்காருன்ட்டு. பாட்டியை கேட்டால் பூரா நான் பெத்ததுரா, அது என்ன கடையிலே அவை வாங்க முடியும் அப்படிங்குது. ஏன் பாட்டி பதினாறோட நிப்பாட்டிட்டேன்னா அதுக்கப்புறம் உங்கள் தாத்தா பர்மாக்கில் போயிட்டாரு அப்படிங்குது. கிழமையும் பர்மாக்கு போகலன்னா இன்னும் பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க. இதைத்தான் பாரதி சொன்னான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடு, அவன் சிந்தையில் ஆயிரம் ஆண்டுகள் வளர்ந்து சிறந்தது மின்னாடு, அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வளர்ந்து முதிர்ந்தது மின்னாடுன்னு சொல்லி அன்னைக்கு எந்த என்டர்டெயின்மெண்ட்டே இல்லாமல் மகிழ்ச்சியாக நம்ம மனித சமுதாயம் வாழ்ந்துச்சு.